அரெஸ்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ சிவில்லையோ டெக்ஸ் எக்ஸிக்யூஷனோ சிவில் எக்ஸிக்யூஷனோ கமர்ஷியலோ அந்த மாதிரி வந்தால் இப்போ அங்கே அரெஸ்ட் ஆர்டர் கிடையாது.
ஓகே.
யூஏயில் உனக்கு டைம் கொடுக்குறோம், முடிச்சுட்டு போ.
ம்.
அப்போ எத்தனை பேர் அந்த மாதிரி ஒரு லாவே மாறி பையன் இங்கே ஒரு பொண்ணு இந்தியாவிலேருந்து ஒரு ஆஸ்திரேலியா ஒரு யூகே போகணும், ஒரு வேற ஒரு கண்ட்ரி போகணும் அப்படின்னா ஈஸி ஆக்சஸ் கிடையாது. அப்போ ரொம்ப ஈஸியாக வரணும் அப்படின்னா அது dubai அப்படிங்கிறது ஆயிடுது. நீங்கள் நினைக்கிறது வந்து இங்கே வெறும் லேபர் கேட்டகரி வந்தால் தான் வந்து ஜாலியாக வாழ்கிறாங்க, வந்தாங்க, சம்பாரிச்சாங்க, இங்கே வாழ்கிறாங்க, வர்றாங்க, போகிறாங்க, நல்லாவும் இருக்கிறாங்க, நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு இருக்குது, வெளிநாட்டு வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இருக்குது லேபர் கேட்டகரிக்கு.
ம். ம்.
அப்பார்ட் ஃப்ரம் that ரொம்ப டம்மி டிக்கெட் போட்டு வந்துடுறாங்க, ரிட்டன் டிக்கெட் கூட கிடையாது.
ஓ. ம்.
அது கவர்மெண்ட்டு ரூல்ஸே போட்டிருக்கு, வரும்போது ரிட்டன் டிக்கெட்டோட வரணும் அப்படின்னு. இவங்க ரிட்டன் டிக்கெட் ஷோ பண்ணிவிட்டு தமிழ் தெரிஞ்சவன் தமிழ் தெரிஞ்சு தான் வராங்க, பழகிக்கிறாங்க.
ம்.
இங்கே படிப்பறிவில்லாத ஒவ்வொரு தொழிலாளர்களும் அங்கே வந்து ஹிந்தியிலிருந்து
dubai போன்ற நாடுகளில் வேலை பார்க்குறது எவ்வளோ பேருக்கு வந்து சொர்க்கமாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அது நரகமாக தான் இருந்திருக்கு. ஸோ நம்ம நிறைய மூவிஸில் பார்த்துருக்கோம், நிறைய பேர் அங்கே போய் பாதிச்சு நிறைய மூவிஸ் எக்ஸாம்பிள்ஸாக இருந்திருக்கு. ஸோ நீங்கள் துபாயில் என்ன ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார்? பாதிக்கப்பட்டவங்களுடைய ஸ்டோரிஸ் எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது இங்கேருந்து போகிறவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேபர் கேட்டகரி அப்படின்னா லைக் ஒர்க்கிங் அட் ஹோம், அதாவது வீட்டில் வேலை செய்கிறவங்க லேடிஸ் போகிறாங்க. அதே மாதிரி மேசன் கேட்டகரி, கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட், அதாவது கட்டிட தொழிலாளர்கள் இருக்காங்கள்ல, அவங்க இங்கேருந்து நிறைய பேர் வராங்க.
ம்.
கிளீனர்ஸ் வராங்க, இந்த மால்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி கிளீனர்ஸ் வராங்க. த்ரூஅவுட் இந்தியாவிலேருந்து எல்லாம் அந்த மாதிரி வராங்க. மோஸ்ட்லி தமிழ்நாடு பீப்புளும் நிறைய பேர் வராங்க. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி சில பேர் எப்படி எஃபெக்ட் ஆகுறாங்க, அங்கே இங்கிருந்தே எஃபெக்ட் ஆகி இருக்கிறவங்களும் வராங்க. சில பேருடைய விசா அதனுடைய எக்ஸ்பென்சஸ் தெரியாமல் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு இங்கிருந்து ஒரு வட்டிக்கு கடன் அது இதுன்னு வாங்கி குடும்பத்திலிருந்து சிரமப்படுத்தி நிறைய பேருக்கு இங்கே கொடுத்துட்டு ஏமாந்து வந்தவங்களும் இருக்கிறாங்க. நேரடியாக வந்து ஃப்ரீ விசாலேருந்தும் அங்கே வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ என்னென்னா, இப்போ இப்படி வரவங்களுக்கு அங்கே என்ன சட்டத்திட்டங்கள் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியறதில்ல. இப்போ வராங்க, வேலை செய்கிறாங்க, தன்னுடைய வாழ்க்கையை 5 வருஷம் 10 வருஷம் ஓட்டிடுறாங்க. ஒரு லேபர் கேட்டகரியில் இருக்கிறவங்க வந்து ஓடுறாங்க, ஏதோ ஒன்று சம்பாதிக்கிறாங்க, சேமித்து வச்சுட்டு இங்கே வந்து ஏதோ ஒன்று பண்ணணும்னு வந்தால் ஒரு 10 வருஷம் இடைப்பட்ட வாழ்க்கையில் திரும்பி இங்கே வந்தால் அவங்களுக்கு என்ன?
ஓகே.
சரி, அப்படியே அவங்க வர்றாங்க, இங்கேருந்து குறைஞ்சது 1 லட்சம் 2 லட்சம் செலவு பண்ணிட்டு வராங்க. அது வட்டிக்கு வேறு வாங்கிட்டு வராங்க. அதை வட்டிக்கு வாங்கிட்டு வந்து அந்த 2 வருஷம் அவங்களுக்கு வந்து வருமானம் வரவங்களுக்கு அந்த வருமானம் பத்துதா? ஏதோ இங்கே தன்னுடைய குடும்பத்தில் தான் பையன் போய் வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்னு ஃபேமிலி ஃபாதர்ஸ் மதர்ஸ் அவங்க எதிர்பார்க்குறாங்கல்ல, இப்போ பையன் அங்கே போய் செட்டில் ஆகட்டும். காரணம் என்ன?
இங்கத்துடைய ஒரு பசங்க ஸ்கூல் படிக்கும்போது பாதியில் விட்டுட்டு யங் ஏஜ்லேயே வேலைக்கு போயிட்டு ஒரு 13 12 வயசுலேயே வேலைக்கு போனது பிறகு ஒரு 8 வருஷம் இங்கே வேலை செஞ்சு தன்னுடைய பழக்க வழக்கங்கள் பேட் ஹேபிட்ஸ் இங்கே க்ரியேட் பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கும்போது சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஐயோ இங்கே இருந்தால் பையன் கெட்டு போயிடுவான்,
ம்.
அங்கே போயிடட்டும், அங்கே போய் சம்பாரிச்சா எப்படி இருக்கும், அப்போ அங்கேருந்து அனுப்பி விட்டுலாம்.
அங்க போய் சம்பாரிச்சா ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க பேரண்ட்ஸ் வந்து கடனை உடனே எப்படியாவது ஒன்று பண்ணி அங்கேருந்து இங்கேருந்து அனுப்பிடுறாங்க.
அனுப்பிடுறாங்க.
அங்கே வந்து அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு லாங்குவேஜ் இருக்குது, தமிழ் தெரிஞ்சவன் தமிழ் தெரிஞ்சு தான் வராங்க, பழகிக்கிறாங்க.
ம்.
இங்கே படிப்பறிவில்லாத ஒவ்வொரு தொழிலாளர்களும் அங்கே வந்து ஹிந்தியிலிருந்து இங்கிலீஷ் பேசுகிற அளவுக்கு பழகிக்கிறாங்க.
ஓ!
தன்னைத்தானே தன்னுடைய டேலண்ட் அங்கேயே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது.
ம்.
அது எப்படி வர்றாங்க எப்படி பழகுறாங்கன்னு கேட்டால் பையா பையான்னு பேச ஆரம்பிக்கிறாங்க.
சும்மா 1, 2 வார்த்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு.
வார்த்தைகள் தெரிஞ்சு நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிற 2 வருஷத்தில் ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறவங்களெல்லாம் நிறைய பேர் பார்க்க முடியுது. இது படிப்பு இல்லாத பர்சன்ஸ் அங்கே வந்து அவங்க என்ன வாழ்க்கை அப்படின்னா ஒரே கட்டத்தில் இந்த 10,000மோ 20,000மோ என்ன வருமானமோ ஏதோ ஒரு சம்பளம் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆயிடுறாங்க.
ம். ம்.
அதில் சம்பாதிக்கிறாங்க. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றாங்க போகிறாங்க. ஆனால் அங்கே வர்ற கம்பெனிஸ் எப்படி இருக்குது? இப்போ வர்றதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற ஏஜென்ட்ஸ் மூலிமா கம்பெனிஸை பார்த்துக்கிறாங்க, நல்ல கம்பெனின்னு நினச்சி வந்துடுறாங்க. வந்தால் நிறைய பேருக்கு சம்பளமே சரியான டைமுக்கு கிடைக்கிறது இல்லை.
ஓகே.
எவ்வளோ பெரிய கண்ட்ரி துபாயில் ஒரு நைட் டைம்லலாம் பார்த்தா இந்த பார்க்கில் போய் தூங்குறவங்க ஏன்னு கேட்டால் தங்குறதுக்கு இடம் இல்லை, வேலை இல்லை, விசா எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதாவது ரெசிடென்ஷியல் விசா அப்படிங்கிறது ஒரு 2 இயர்ஸ் கான்ட்ராக்டோட விசாவில் வர்றது. இது படிப்பறிவு இல்லாமல் சில பேர் வந்து லாக் ஆகி இப்படியும் மக்கள் அங்கே பார்க்க முடியுது. அங்கே தமிழ் மட்டும் இல்லை, அதர் பீப்புள் ஆல்சோ. அதே மாதிரி படித்தவங்களும் வராங்க. ஒரு கிராஜுவேஷன் இல்லை தெரிஞ்சே வராங்களா தெரியாமல் வராங்களா நமக்கு தெரியாது.
படிச்சவங்க தெரிஞ்சே வராங்களா? இல்ல எப்படிங்கிற மாரி சிச்சுவேஷன்? ம்.
இன்றைக்கி இருக்கிற ஒரு 2K கிட்ஸில் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா படிச்சிடுறாங்க, படிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பு நம்மளும் வெளிநாட்டில் போய் ஒரு வாழணும்.
ம்.
இங்கிலீஷ் பேச தெரியும்னு பார்த்தா அரைக்குறை இங்கிலீஷாக இருக்கும்.
ம்.
ஸோ லாங்குவேஜ் வந்து டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். எஜுகேஷன் முடிச்சுட்டு இந்த தமிழ் மீடியம் படிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு இங்கே வந்து கல்ச்சர் எப்படி கார்ப்பரேட் கல்ச்சர், இந்தியாவில் ஏதோ ஒரு கம்பெனிக்கு போனால் நல்லா ஒரு ஃப்ளூவெண்ட்டாக பேசக்கூடிய அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலேயே நிறைய கம்பெனிஸ்க்கு போனால் இந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க. அப்போ கம்யூனிகேஷன் கம்மியாக இருக்கிறவங்க என்ன ஆகுறாங்க, அந்த லோ கிரேடுக்கு போகிறாங்க. திறமை இருக்கும், லோ கிரேட் போகிறாங்க. அப்போ அந்த திறமையை வச்சு வெளிநாட்டில் போய் சம்பாரிச்சிக்கலாம்னு நினச்சி வர்றாங்க.
ம்.
ஆனால் அங்கே சில பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறாங்க, நிறைய விதமாக சட்ட ரீதியாக ஃபேஸ் பண்ணுறாங்க, எப்படி வெவ்வேறு ஹராஸ்மெண்ட்டில் போய் விழுகிறாங்க. திடீர்னு ஒரு 10 நாள் வேலை கிடச்சிருது.
ஸோ மோஸ்ட்டாக என்ன மாதிரியான ஸ்கேமிங்ஸில் வந்து அவங்க மாட்டுறாங்க?
ஃபீமேல் அந்த ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து அது கொஞ்சம் அதிகமாகவே அங்கே பார்க்க முடியும்.
ம்.
அம்மா இங்கே இருக்கிறாங்க, பொண்ணு மட்டும் அங்கே வந்துடுது, அண்ணன் தம்பி இருக்கிறது இல்லை, ஒரே பொண்ணு தன்னுடைய வருமானத்தை எடுத்துக்கிட்டு தான் அம்மாவை காப்பாற்றணும். இந்த மாதிரியும் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
எங்கிட்ட டைரெக்டாகவே இன்டர்வியூக்கே வந்தவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
அப்போ ஏம்மா நீ இந்த மாதிரி வந்த, என்ன அப்படி எவ்வளோ என்ன கான்ஃபிடென்ட், அந்த கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது இந்த 2K kids கிட்ட மோர் நிறையா இருக்குது.
ஸோ அதுவே ஆபத்தாகவும் இருக்குது.
பட் ஆபத்தாகவும் இருக்குது.
ஓகே. லீகலி என்னெல்லாம் ஒரு பர்சன் கேரி பண்ணணும், ஒரு ப்ராப்பரான இதுவில் ஜாயின் பண்ணணும்?
அது நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது இல்லையா, ஆன்லைன் வெப்சைட்ஸ் இருக்குது.
ஓகே.
UAEயில் வந்து நிறைய ஆன்லைன் வெப்சைட்ஸ் இருக்குது. அது ஸ்கேம் இல்லாமல் அது நல்லா செக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வெப்சைட்ஸில் வந்து சிவி, ப்ராப்பர் சிவி வந்து ப்ரிப்பேர் பண்ணி அப்லோட் பண்ணி நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து அனுப்பி அதிலிருந்து வரக்கூடிய இன்டர்வியூ கால்ஃபர் வந்து ப்ராப்பராக அட்டன் பண்ணால், if they are very good communicated பர்சனாக இருந்தாங்கன்னா then she will get a job or he will get a job definitely.
அதையும் மீறி எங்கே தப்பு நடந்தால் இவங்க இந்த மாதிரிலாம் போய் மாட்டிக்கிறாங்க?
அது நிறைய பேர் வந்து நான் வேலை வாங்கி கொடுத்துட்றேன், நீ வேலை வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து பணம் வாங்கி படித்தவங்களே பணத்தை கொடுத்துட்டு வந்துடுறாங்களே.
ஓ.
விசிட் விசாக்கே கேட்டால் என்ன இப்போ 5000 ரூபா கொடுத்தா ஒரு விசா வந்து இங்கே கவர்மெண்ட் கொடுக்குது.
ம்.
அதை விட்டுட்டு ஒரு ஏஜென்சி மூலியமாக போய் 1 லட்ச ரூபா கொடுன்னு சொல்லிட்டு அங்கே வந்து இது மாதிரி இருக்குது. ஒரு பல பத்து ஒரு ஒரு ரூமில் ஒரு 10 பேர் தங்குற இடத்துல ஒரு 30 பேரை தங்க வைக்கிறது. படித்த பசங்களாக வர்றாங்க, அந்த பசங்களை அங்கே வந்து அடக்கப்படுறாங்க.
ம்.
அடக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறது நம்ம ஆட்கள் தான். இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் நிறைய பேர் பண்ணுறானுங்க.
ம்.
கூப்பிட்டு வந்து விசிட் விசாவில் 1 லட்ச ரூபா கொடுத்துரு, நான் உனக்கு வேலை வாங்கி கொடுத்துருவேன். விசிட் விசாவில் வருவேன், 2 மாதம் ஒன்று வைப்பேன், அப்புறம் வேலை வாங்கி கொடுத்துருவேன். அப்படி வந்துடுறாங்க நம்பி. இங்கிருந்து நிறைய பேர் வந்துடுறாங்க பசங்க, ஏகப்பட்ட பேர் பார்க்க முடியுது.
ஓகே.
இன்னும் சவுதியில் இருந்த வேலை வாங்கி கொடுத்துறேன், அங்கே வேலை கிடைக்கல அப்படின்னா 1 லட்ச ரூபா யார் வருவாங்க இங்கே? காசு இருக்கிறவனா துபாய்க்கு வருவான்?
இல்லை இல்லை, லைக் எதுனா ஒரு ப்ராப்ளம், ஃபேமிலி இஷ்யூ அந்த மாதிரி.
ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருக்கிறவன், ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருக்கிறவன் தானே அங்கே வருவான்.
ம்.
இப்போது அந்த 1 லட்சமோ எவ்வளவோ செலவுகள் பண்ணாலும் அவன் வந்து அங்கே கிடைக்கல அப்படின்னா அது மறுபடியும் வந்து அவன் கஷ்டம் இங்கே வந்து அதிகம் தானே. அப்போ அவன் வாழ்க்கை எவ்வளோ பேக்வேர்ட் போகுது.
கரெக்ட்.
இந்த 1 லட்ச ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வட்டிக்கு வாங்கியோ இல்லை நகை அடமானம் வச்சோ இல்லை சேமித்து வச்ச காசு எடுத்துட்டோ வந்துடுறாங்க.
ம்.
வந்து ஏதோ ஒரு விதத்தில் கிடைக்காமல் போகிறது. கிடைக்காம போகும்போது திரும்பி வரக்கூடிய கட்டாயம் ஏற்படுது. அங்கே சில பேர் வந்துடுறாங்க, 2 மாதத்துக்கு பிறகு திருப்பி போகிறதுக்கு வரும்போது டம்மி டிக்கெட் போட்டு வந்துடுறாங்க.
ஓ.
ரிட்டன் டிக்கெட் கூட கிடையாது.
ம்.
அது கவர்மெண்ட்டு ரூல்ஸே போட்டிருக்கு, வரும்போது ரிட்டன் டிக்கெட்டோட வரணும் அப்படின்னு. இவங்க ரிட்டன் டிக்கெட் ஷோ பண்ணிவிட்டு, இதுவும் ஒரு ஃப்ராடு தானே, ஃப்ராட்லன்ஸ் தானே.
ம்.
ஏதோ ஒரு ஏஜென்சிக்கு போயிட்டு எப்போ 10,000 ரூபா டிக்கெட் வருது, ரிட்டன் டிக்கெட்டுக்கு 20,000 ரூபா வருது, நீ ரிட்டன் டிக்கெட் போட வேணாம், வெறும் 2,000 ரூபாயில் உனக்கு 3,000 ரூபாயில் ஒரு ரிட்டன் டிக்கெட் டம்மி டிக்கெட் வந்துடுறாங்க.
ம்.
இப்போ ரிட்டன் டிக்கெட்டுக்கு வந்து செலவுக்கு காசு இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு வாங்க முடியாமல் 2 மாதம் கழித்து அவன் திரும்பி வர முடியாமல் டிக்கெட்டுக்கு வர முடியாமல் அந்த டே 60 டேஸ் கம்ப்ளீட் ஆனது பிறகு the day start one is fine அந்த கண்ட்ரியில்.
ஓகே.
அப்படின்னா குறைஞ்சது minimum start itself 5,000, start 200 dirhams அந்த மாதிரி வரும், 4,000 சம்திங் அந்த மாதிரி வரும்.
ம். ம்.
The next day 2,500, 2,000, 2,000, ஒரு 2,000 3,000 அப்படிங்கிற ஒரு ஃபைன். அது அக்யூமுலேட் ஆகிட்டே போகும். அக்யூமுலேட் ஆகி அக்யூமுலேட் ஆகி அக்யூமுலேட் ஆகி ஒரு கட்டத்தில் ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு வரும்போது இவன் கண்ட்ரி விட்டு வெளியில் வரணும்னாலும் அவ்வளோ பணம் கட்டிட்டு வர மாதிரி ஆயிடுது.
ஸோ அதுவே வந்து ஒரு இதுவாகும் உங்களுக்கு. ஸோ அதில் லாக் ஆகி ரொம்ப வருஷம் மாட்டியிருக்காங்க.
அதில் லாக் ஆகி அப்புறம் கவர்மெண்ட் ஆம்னஸ்டி போட்டு இந்த மாதிரி 2 months Amnesty, யாரெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் வந்து லாக் ஆகிருக்கீங்களோ எல்லாம் ஃப்ரீயாக கிளம்புங்க டிக்கெட்டை போட்டு அப்படிங்கிற போது அந்த ஒரு வருஷமோ 1.5 வருஷமோ எப்போ போடுறாங்களோ அதுக்காக வெயிட் பண்ணி தன்னுடைய ஃபைன் அக்யூமுலேட் பண்ணி கிட்டத்தட்ட லட்சக்கணக்காக ஃபைன் வந்துடுது. இதெல்லாம் அனுபவிக்கிறாங்க யங்ஸ்டர்ஸ் தான் அதெல்லாம் அனுபவிக்கிறது. யோசிச்சு பாருங்கள், 21 வயசு பையன் அந்த 2-3 லட்ச ரூபா கடன் அடைக்கிறதுக்கு குறைஞ்சது 2 வருஷம் அவன் அதுக்காகவே உழைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அவன் லைஃப் 2 வருஷம் போகுதா?
சம்பாதிக்கிறத தாண்டி இந்த ஃபைன்காகவே அவங்க தனியாக.
சம்பாதிக்கிறதை தாண்டி அந்த ஃபைன் போக அந்த ஃபைனுக்கு ஏற்பட்டக்கூடிய கடனுக்கு இந்தியாவுக்கு திரும்பி வந்து இவன்
ஸோ எதுனா ஹெல்ப் சீக் பண்ண முடியாதா சார்?
ஹெல்ப் நிறைய இருக்குது. அந்த மாதிரி சேரிட்டிஸ் அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க அங்கே.
ஸோ எதுனா ஒரு கம்யூனிகேஷன் மீடியம் லேக் ஆகுது. ஸோ அவங்கள டேரெக்டாக இங்கே காண்டாக்ட் பண்ணி ஹெல்ப் சீக் பண்ண முடியாது. ஸோ அங்கே என்ன மாதிரியான ஹெல்ப் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ ஸோ that அவங்க போய் they can seek the help.
அதுதான் ஆம்னெஸ்டின்னு சொல்கிறது. அந்த வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒரு வருஷத்தில் ஒரு டைமோ இல்லை 2 டைம்ஸோ அந்த மாதிரி ஒரு டியூரேஷனுக்கு வந்து ஆம்னஸ்டி ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. கிளம்புங்க, இந்த மாதிரி டிக்கெட் போட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ரூல்ஸ் கொடுத்துட்றாங்க. அப்போது அவங்க ரூல்ஸ் போடுற அளவுக்கு இருக்குன்னா எத்தனை பேர் அந்த மாதிரி வந்து மாட்டியிருக்காங்க.
ஸோ நம்ம மூவி ஆடு ஜீவிதம் மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது லிட்டரலாக கடன் பிரச்சனையெல்லாம் போய் கஷ்டப்பட்டு மாட்டி எதுனா ஒரு ஹெல்ப் கிடைச்சா வந்துட முடியாதாங்கிற மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்திருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி எதனா ஒரு ஸ்டோரி கேட்டிருக்கீங்களா? ரொம்ப ஹெக்டிக்கான ப்ராப்ளம்.
நிறைய சோஷியல் மீடியாலேயே பார்க்க முடியுமே, எத்தனை பேர் வந்து நான் இந்த மாதிரி இந்த கண்ட்ரிக்கு வந்தேன் ஒரு வீடியோ போடுறது, தமிழ் ஆட்களே வந்து வீடியோ போடுறது, நிறைய கிளிப்பிங்ஸ் நானே பார்த்துருக்கேன் ரீல்ஸில் எல்லாம், அந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் எல்லாம் வரும், இந்த மாதிரி நான் வந்து மாட்டிக்கிட்டேன், எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஸ்டோரி இருக்குது, இது ஸ்டோரி இல்லை, it's a fact. Kerala கவர்மெண்ட்டில் I heard about this, ஓகேங்களா.
okay.
இது ஃபேக்டாக நான் வந்து போல் ஒரு 2 years before வந்து ஒரு பர்சன் வந்து ஹீஸ் இன் ஜெயில்.
ம்.
அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரிய அமௌண்ட் வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு அந்த கேஸுக்கு வந்து அவன் கட்டணும். அந்த கேரளா அந்த ஊர் பீப்புள் ஒவ்வொருத்தரும் சேர்ந்து பணம் போட்டு அந்த பர்சனை விடுவிச்சாங்க. இது நியூஸ்லேயும் வந்தது.
ஓகே.
I forgot, அது நியூஸ்லேயும் வந்தது அது.
ம்.
அப்போ அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த கம்யூனிட்டி இருக்குல்ல.
ம்.
யாரையோ ஒருத்தரை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி ஒரு ஊர் மக்களே சேர்ந்து 9-10 கோடி ரூபா வரைக்கும் சம்திங் அமௌண்ட்டு அதை கட்டி அவங்கள வந்து விடுவிச்சு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க.
ம்.
ஏதோ பட் தவறு கிடையாது, தப்பு கிடையாது. இந்த மாதிரியும் இருக்கிறாங்க. இப்போ இதை விட நீங்கள் நினைக்கிறது வந்து இங்கே வெறும் லேபர் கேட்டகரி வந்தால் தான் வந்து ஜாலியாக வாழ்கிறாங்க, வந்தாங்க, சம்பாரிச்சாங்க, இங்கே வாழ்கிறாங்க, வர்றாங்க, போகிறாங்க, நல்லாவும் இருக்கிறாங்க.
ம்.
நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு இருக்குது, வெளிநாட்டு வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இருக்குது லேபர் கேட்டகரிக்கு.
ம்.
அப்பார்ட் ஃப்ரம் that இந்த மாதிரி படித்தவங்க எஜுகேட்டட் பர்சன்ஸ் வந்து அங்கே வந்து நல்ல செட்டில்டு லைஃப் வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு ஆப்போசிட்டாக இப்படி கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த துபாயில் வந்து பிஸ்னஸ் பண்ணுற பர்சனும் இருந்திருக்காங்க.
ஓகே.
பிக்கஸ்ட் பிஸ்னஸ் மேன், நல்ல பெரிய பிஸ்னஸ் மேனாக வந்து வந்தவங்க இருக்கிறாங்க. ஒரு 10-15 வருஷம் பிஸ்னஸ் பண்ணி திடீர்னு பார்த்தா ஒன்றும் இல்லாமலே அப்படியே டவுன் ஆயிடுவாங்க,
ஓகே.
டவுன் கிரேட் போயிடுவாங்க. அப்போ அவங்க வந்து அவுட்கம் எப்படி வருது, அவங்களும் பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. சில பேரெல்லாம் 10 வருஷம் இந்தியாவை பார்க்காதவன் இருக்கான், 15 வருஷமாக இந்தியாவை பார்க்காதவன் இருக்கான்.
ஸோ அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல உங்களுக்கு. ஏன்னா ஃபேமிலி கூடயும் கம்யூனிகேட் பண்ண முடியாது, அங்கேருந்து வெளியும் வர முடியாது, காசு பிரச்சனை இருக்கும்.
எப்படி
ஸோ
யோசிச்சு பாருங்க எப்படியெல்லாம் இருக்கும்னு.
லிட்டரலாக ஒரு அவங்களே ஒரு கேஜ்குள்ளே இருக்கிற மாதிரி.
இது அவங்களே வந்து கேஜுக்குள்ளே அதெல்லாம் வந்து அந்த ஃபைன்ஸ் அந்த மாதிரி வருது இல்லை.
ம். ம்.
Apart from that they put it in their themself in trouble. அதாவது சம் பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆகி அந்த ப்ராப்பர் கம்யூனிகேட் இல்லாமல், சட்டம் தெரியாமல், எப்படி பிஸ்னஸ் பண்ணணும்னு தெரியாமல் ஏனோ தானோன்னு பிஸ்னஸ் பண்ணி அங்கே லாக் ஆகி நிறைய லட்சங்களை இழந்து மில்லியன்ஸ் வந்து கேஸ் ஆகி அதை கட்ட முடியாமல் அதுக்கு கஷ்டப்பட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் அந்த 10 வருஷம் அங்கே வாழ்கிறான். எனக்கு தெரியும் ஒருத்தர் இருக்கிறாரு, வாழ்ந்துட்டுருக்கான்.
ம். ம்.
ஆனால் அவன் குடும்பம், அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இங்கே இருக்குது, அவன் குடும்ப சரௌண்டிங்ஸ் இருக்குது.
ம்.
யாருமே ஹெல்ப் பண்ணி வாடா முகம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது இல்லையே.
ம்.
Where is that relationship? அப்போ இங்கே என்ன, ஒருத்தன் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான் அப்படின்னா அந்த ஒரு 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 குடும்பமே அவனை ஒதுக்குற நிலைமைக்கு போயிடுது இல்லை. அவனை ஜெயிச்சுட்டு வர்றதுக்கு அவனுக்கு சரியான வழித்தடங்கள் கிடைக்கணும், சரியான பீப்புள் கிடைக்கணும், சரியான பர்சன்ஸ் கிடைக்கணும். பிரச்சனையில் ஒரு லேபர் கேட்டகரியில் மாட்டிக்கிறவங்க இருந்தாலும் அங்கே இருக்கிற தொழிலதிபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு.
ம்.
தமிழ் ஆட்களும் இருக்கிறாங்க, அதர் ஸ்டேட் பீப்புளும் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களால எத்தனை கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்கும், இந்த ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்டில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கும், அதையாவது அட்லீஸ்ட் யோசிச்சு உனக்கு என்ன பிரச்சனை, ஃபினான்ஷியலாக நீங்கள் சப்போர்ட் பண்ணலினாலும் மோரலாக சப்போர்ட் பண்ணி அட்லீஸ்ட் உன்னுடைய லைஃப் ஸ்பேனில் ஒரு 2 இயர்ஸ் டைம் கொடுக்குறோம். இது இப்போ கவர்மெண்ட்டே லா கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
முன்னாடியெல்லாம் வந்து செக் கேஸ் அப்படின்னாலே டக்குன்னு எடுத்து கேஸ் போட்டு உள்ளே போட்டு ஃபைன் கட்டிட்டு கேஸுக்கு அமௌண்ட் கட்டிட்டு வெளியில் வா. இப்போ என்ன ஆச்சு, அரெஸ்ட் பண்ணுறது கிடையாது.
ஸோ நீங்கள் லா மென்ஷன் பண்ணுங்களா சார்?
நீயே உனக்கு அரெஸ்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ சிவில்லையோ செக்ஸ் எக்ஸிக்யூஷனோ சிவில் எக்ஸிக்யூஷனோ கமர்ஷியலோ அந்த மாதிரி வந்தால் இப்போ அங்கே அரெஸ்ட் ஆர்டர் கிடையாது.
ம். ஓகே.
யூஏயில் உனக்கு டைம் கொடுக்குறோம், முடிச்சுட்டு போ.
ம்.
அப்போ எத்தனை பேர் அந்த மாதிரி ஒரு லாவே மாறி இருக்குன்னா அப்போ எத்தனை பேர் அங்கே மாட்டிட்டு இருக்காங்க?
ஸோ நீங்கள் மென்ஷன் பண்ணீங்களா சார், இப்போது இங்கே வந்து இந்தியாவில் it's democratic லா, அங்கே வந்து மொனார்கி.
ம்,
ஸோ ஒரு சின்ன பிரச்சனை இங்கே எதுனா நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணோன்னா எதனா ஃபைன், பெனால்ட்டி இல்லை அதுக்கான வந்து ஆனால் அங்கே வந்து எதுனா இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே பாண்டட் லேபரிங்லாம் வரும்போது அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி சைன் பண்ணிட்டு தான் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க.
அதே தான் அங்கேயும்.
ஒரு 2 இயர்ஸ், 5 இயர்ஸ், 10 இயர்ஸ்னு ஒரு பாண்டட் லேபரிங்கில். அங்கே எதுனா சின்ன தப்பு பண்ணும்போது என்ன மாதிரி லீகல் இஷ்யூஸ் அங்கே ஃபேஸ் பண்ணுறாங்க?
ஐயோ நிறைய யார் இதோடு வந்து அதாவது சொல்லுவோம் இல்லை, இப்போ ஒரு நான் வந்துட்டேன் துபாய்க்கு, நான் ஒரு 10 பேர் கூட தங்குறேன்.
ம். ம்.
10 பேரும் நல்லவனாக இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லையே. எவனா ஒருத்தன் தப்பான பிஸ்னஸ் பண்ணுறவனாக இருப்பான், அவன் ட்ராக் பண்ணுவான் வா அப்படின்னு.
ம்.
ஒரு தமிழ் பையன், ஏதோ ஒரு ஊருக்காரங்க தான், தமிழ்நாடு தான். ஒரு 1 இயர் பிஃபோர் விசிட் விசாவில் வந்தார்.
ம்.
அவங்க அப்பா வெளிநாட்டில் வேலை செய்கிறவர், அந்த பையனோட அப்பா.
ம்.
அந்த பையன் வந்து விசிட்டில் படித்து முடித்தோடனே வந்துட்டான் வேலை தேடணும்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அந்த பையனுடைய ரூமில் ஒருத்தன் இருந்திருக்கான். இப்போ இந்த கவரை கொண்டு போய் கீழே கொண்டு போய் வேறு இடத்துல கொடுத்துட்டு போ, கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கான். அவன் ஏதோ கவருன்னு நினச்சிட்டு வந்து இந்த இடத்துல ஒருத்தன் சிஐடி வந்து பிடிச்சிட்டாப்புல.
ஓ.
ட்ரக் கேஸ் இன்றைக்கி வரைக்கும் அவன் வெளியில் வரல, உள்ளே இருக்கான்.
ஸோ அதுக்கு கன்க்ளூஷனே இல்லையா சார்? லைக்
இன்வெஸ்டிகேஷன் போகும், யார் தப்பு பண்ணான்னு எப்படி தெரியும்? அவங்க நான் இப்படி கொடுத்தா நான் புது பையன் அப்படின்னு அவங்க அப்பா சொத்தை விற்று அங்கே விற்று அங்கே வச்சு இங்கே வச்சு ஒரு கட்டத்தில் அவங்க அப்பாவே வந்து விட்டுட்டார். என்ன தம்பி விற்று நான் எப்படி கூப்பிட்டு வர்றது, பையன் அங்கேயே கிடக்குறான். இப்போ இந்த மாதிரி எத்தனை பேர் அவங்க ஜெயிலுக்குள்ளே இருக்கிறவங்க இருக்காங்க,
ஹெல்ப்லெஸ்ஸாக ஒரு ஹெல்ப்லெஸ் சுச்சுவேஷனில் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற லா ஃபர்ம்ஸு எல்லாமே லீகல் அட்வைசர்ஸு யாராவது வந்து லீகல் தெரிஞ்சவங்க மூலிமா ஓகே சார் நான் இன்னார் இவர்கிட்ட போனால் எனக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு அந்த ரெஃபரன்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் கரெக்டாக அமையணும்.
ம்.
அதுவும் கரெக்டாக அமையலைன்னா they will get blocked. அங்கேயும் பைசா அடிச்சுட்டு போயிடுவாங்க, சில பேர் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதாவது ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்னா, இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்ககிட்டருந்து நான் என்ன சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நினைக்கிற உலகத்தில் நாம் இருக்கோம்.
இந்த ரிசோர்ஸ் எடுக்கிற
ரிசோர்ஸஸ் நீங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அந்த பிரச்சனையில் நான் என்ன சம்பாதிப்பேங்கிற உலகத்தில் நாங்கள் இருக்கோம்.
ஸோ ஆஸ் மென்ஷன், அங்கே வந்து லக் அண்ட் ஃபேட் தான் மோஸ்ட்டாக ஒர்க் ஆகுது. அதை தாண்டி இங்கே இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அங்கே நிறைய பேர் நீங்கள் ஸ்பாட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்க என்ன மாதிரியான ஐடியாலஜியில் அங்கே வராங்க?
ஒன்றும் இல்லை, வேலை தேடணும் அப்படின்னு வராங்க.
ம்.
அப்படி வேலை தேடணும்னு வரவங்க இங்கே இருக்கிற பேரண்ட்ஸ் எப்படி அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரியல.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பொண்ணு அங்கேருந்து இங்கேருந்து நான் ஒரு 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 வருஷம் வேலை செய்து ஏதோ ஒரு சேமிப்பு வச்சுக்குது, நான் dubai போகிறேன், இல்லை நான் எங்கேயோ ஒரு வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி வந்துடுது.
ம்.
ரொம்ப மோஸ்ட் ஈஸியஸ்ட் ஒரு ஆஸ்திரேலியா ஒரு பையன் இங்கே ஒரு பொண்ணு இந்தியாவிலேருந்து ஒரு ஆஸ்திரேலியா ஒரு யூகே போகணும், ஒரு வேற ஒரு கண்ட்ரி போகணும் அப்படின்னா ஈஸி ஆக்சஸ் கிடையாது.
அண்ட் ப்ளஸ் அது காஸ்ட்டும்.
விசா காஸ்ட்டும் ஜாஸ்தி. அப்போ ரொம்ப ஈஸியாக வரணும் அப்படின்னா அது dubai அப்படிங்கிறது ஆயிடுது.
ஓகே. ஸோ பீப்புள் மென்டாலிட்டி அப்படி ஆயிடுச்சு.
வெரி லெஸ் மணியோட மென்டாலிட்டி அப்படி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.